அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு திருநாள் இன்னைக்கு ஜூன் 10 2025. உங்கள் அன்பிற்குரிய சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு பௌர்ணமி நன்னாளை முன்னிட்டு மிக முக்கியமான ஒரு சில முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்காக நம்முடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான் கிட்ட வந்து பார்த்தோன்னா போயிருந்தேன். 3 ஷீட் வந்து பார்த்தோன்னா எழுதி கொடுத்துருந்தேன். 3 ஷீட் வந்து பார்த்தோன்னா எழுதி கொடுத்துருந்தேன். அது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஆதி மூலஸ்தானத்தில் வச்சு வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் பெருமாள் தகப்பன், அதுக்கப்புறம் பட்டீஸ்வர மாமன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மரகதம்பிகை அத்தை, இவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஃபைனலாக வந்து பார்த்தோன்னா மருதமலை ஆண்டவர் ராஜ அலங்காரத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய மருதமலை ஆண்டவர் இத்தனைக்கும் வந்து பார்த்தோன்னா நான் அவருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆடை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியங்கள் எனக்கு வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சிங்களே. ஸோ அந்த ஆடையில் வந்து பார்த்தோன்னா அவர் இருந்தாருங்களே, ரொம்ப சந்தோஷங்கள். ஸோ அங்கே போயிட்டு எடுத்துமே வந்து பார்த்தோன்னா கொடுத்து 3ல் வந்து பார்த்தோன்னா ஒன்றை செலக்ட் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டார். 3ல் 1 செலக்ட் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டாரு. ஸோ அங்கே வச்சு மூணுத்தையும் வந்து பார்த்தோன்னா வச்சு ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஐயர் மாமா கிட்ட சொல்லும்போது அவரே எடுத்துன்னு வந்து சுவாமி நாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துன்னு வந்து கொடுத்தார். 2ஆம் நம்பர் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடியது. ஸோ அந்த 2ஆம் நம்பருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றது தான் பெரிய சஸ்பென்ஸுங்களே. பத்திரமா வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கீங்களே கரெக்டாக இங்கே பாருங்க, 2ஆம் நம்பர்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வந்து பண்ண வச்சுருப்பாங்க. இதை தான் எடுத்துன்னு வந்து கொடுத்தார். சடனாக வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. இது எல்லாமே முருகப்பெருமானே வந்து பார்த்தோன்னா சொன்னதாக வந்து எடுத்துக்கிட்டேங்களே. முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய அருளால் தான் இது எல்லாமே. இது ரொம்ப அரசியல் வந்து பார்த்தோன்னா திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு டிசிஷன். இன்னைக்கு ரொம்ப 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 முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு டிசிஷன். ஏன்னா எல்லாரும் ஈகராக காத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள். அந்த 3 முடிவுகளுமே வந்து பார்த்தோன்னா அவங்க அவங்களுக்கு எப்படி ஃபேவராக இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா கொடுத்தாங்க. ஸோ நான் அவங்க எல்லாருக்கிட்டையும் சொன்ன ஒரே விஷயங்கள் தான். இப்போ நான் எந்த முடிவும் நேரடியாக எடுக்க வந்து பார்த்தோன்னா மாட்டேன். எனக்கு நேரடியாக எடுக்கிற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு அறிவோ இல்லை ஞானமோ இல்லை தகுதியோ இல்லை படிப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. நான் ஒன்றுமே இல்லாதவன். என்னுடைய மருதமலை முருகமச்சானுக்கு முன்னால் நான் ஒன்றுமே இல்லாத வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள். ஸோ நான் அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு வந்து பார்த்தோன்னா நான் சீட் எழுதி வந்து பார்த்தோன்னா போடுறேன். அவர் செலக்ட் வந்து பார்த்தோன்னா என்னத்தை செலக்ட் வந்து பார்த்தோன்னா பண்ணுறாரோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா நான் வருவதற்கு தயாராக இருக்கேன். அந்த பொறுப்பை வாங்குவதற்கு வந்து பார்த்தோன்னா தயாராக இருக்கேன் அப்படின்றது வந்து சொல்லியிருந்தேன். சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா போனேன். விடை வந்து பார்த்தோன்னா கிடைச்சிருச்சு. என்ன மாதிரியான விடை அப்படின்றத நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் எல்லாருமே இனி வருங்காலத்தில் அது மேபி இன்றைக்கே கூட இருக்கலாம், இப்போவே கூட வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இன்றைக்கி மதியமே கூட வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை இன்றைக்கி நைட்டு இருக்கலாம். ஸோ இனி வருங்காலத்தில் நியூஸில் பார்த்து தெரிஞ்சுங்க என்ன மாதிரியான முடிவு வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் என்னை எடுக்க வந்து பார்த்தோன்னா வச்சிருக்காரு, என்ன மாதிரியான வந்து பார்த்தோன்னா அரசியல் பொறுப்பு, எந்த கட்சி வந்து பார்த்தோன்னா அது எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா அதிலே சேர்ந்து வந்து பார்த்தோன்னா வந்துருங்களே. ஸோ வெயிட் அண்ட் சி அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி வந்து பார்த்தோன்னா பாருங்க. நன்றிகள். இந்த முடிவு என்னுடைய முடிவு வந்து பார்த்தோன்னா அல்ல, முழுக்க முழுக்க இது முருகப்பெருமான், மருதமலை முருகப்பெருமான் எடுத்த வந்து பார்த்தோன்னா முடிவு. ஸோ அவர் என்ன முடிவு எடுத்து கொடுத்தாரோ வந்து பார்த்தோன்னா அந்த முடிவுப்படி தான் நான் செயல்பட போகிறேன். ஏதோ நான் சொந்தமாக யோசிச்சு அந்த முடிவு எடுத்துட்டேன் அப்படிலாம் கிடையாது. இந்த லாபத்துக்காக எடுத்துட்டேன், அந்த சுய லாபத்துக்காக எடுத்துட்டேன், இல்லை இதுக்காக போயிட்டேன் அதுக்காக போயிட்டேன்னு எந்த வித வந்து பார்த்தோன்னா கேள்விகளும் வந்து பார்த்தோன்னா என்னைய கேட்கவே வந்து பார்த்தோன்னா யாரும் வேண்டாம். என்னை சார்ந்த நபர்கள் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து பார்த்தோன்னா எடுத்த முடிவு. ஸோ அதனால் எல்லாருமே இந்த முடிவுகளுக்கு வந்து பார்த்தோன்னா ஒத்துழைக்கணும். நான் சார்ந்த வந்து பார்த்தோன்னா இப்போ நான் ஒரு முடிவு எடுத்து கொடுத்துருக்கேன்ல, இந்த கட்சியோட வளர்ச்சிக்கு வந்து பார்த்தோன்னா அரும்பாடு வந்து பார்த்தோன்னா படுவேன். அந்த கட்சியை வந்து பார்த்தோன்னா ஆட்சி கட்டில் உட்கார்றதுக்கு வந்து என்னால் என்னெல்லாம் முடியுமோ எல்லா விஷயங்களும் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா செய்வாங்களே. அவ்வளோ பெரிய மிராக்கள் வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக நடந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சியும் கூட. எனக்கு இந்த கட்சி இந்த பொறுப்பு கொடுக்குது அப்படின்றத தாண்டி இந்த கட்சிக்காக நான் என்ன பண்ண போகிறேன், இந்த கட்சிக்காக நான் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட போகிறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்கள். அதை தான் நீங்கள் லைவாக வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறீங்க. சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா பாலிமர்லேருந்து தந்தியில் வந்து பார்த்தோன்னா இருந்து சன் நியூஸில் வந்து பார்த்தோன்னா இருந்து எல்லா சேனல்லையும் என்ன மாதிரியான பொறுப்பு, என்ன மாதிரியான டிசிஷன், முருகப்பெருமான் என்ன டிசிஷன் எடுத்து கொடுத்தாரு அப்படின்றத நீங்கள் லைவாகவே வந்து பார்த்தோன்னா பார்க்கலாம். நன்றிகள். சிவாய நமக்கு. எல்லாமே முருகப்பெருமானுடைய ஆணைக்கணுங்க. நன்றி.